ஹலோ காய்ஸ், டுடே வீடியோவில் தீபாவளி ஷாப்பிங் திருவிழா பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே நடக்குது அப்படின்னா அந்தியூரில் இருக்க ஆரா மஹாலில் தான் நடத்திட்டுருக்காங்க. ஸோ now வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். offer 1 2 இல்லைங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. உள்ளே போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா கேம்ஸும் இருக்குது. அண்டு ஃபர்னிச்சர், எலக்ட்ரானிக்ஸ், பைக்கு, உமன்ஸ்க்கு தேவையான எல்லா திங்ஸு, வீட்டுக்கு தேவையான திங்ஸு எல்லாமே உள்ளே இருக்குது. அங்கே போனதில் இன்னொரு ஹாப்பி என்னென்னா, அந்தியூர் டெடி பாய்ஸை வந்து மீட் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ அவங்களோட கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிவிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு மேலே நான் எதுவும் பேசல, நீங்களே வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அங்கங்கே வீடியோஸ்க்கு நடுவில் கொஞ்சம் ஃப்ரீஸ் வச்சு பேசிக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
செடி
அண்ட் இதையே நான் ஃப்ரீஸ் வச்சேன்னா அங்கே எனக்கு பிடிச்ச ஒரு பொருள் அழகாக இருக்குல்ல.
மச்சான் இதை தாண்டா நான் பார்க்கறேன். இதெல்லாம் 7 ரூபாதாம்மா. எது நல்லா இருக்கு வீட்டுக்கு? இது நல்லா இருக்குமா?
இதுக்கு முன்னாடி பார்த்த சோஃபாலாம் விட்டுட்டு இந்த சோஃபாட்ட தான் வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதுதான் கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. ஸோ அதனாலன்னு தான் நினைக்கிறேன்.
இந்த கேப்ல.
பொம்மையெல்லாம் பாரு, அழகா.
வா வா நீ வா. அங்கே இருக்கிற ஸ்கூட்டிலேயே இந்த ஸ்கை ப்ளூ கலர் தான் பார்க்குறக்கு க்யூட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்துச்சு அண்ட் அட்ராக்டிவாக இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்கவா முடியும், அப்படியே நகர்ந்து போயிட்டோம். எவ்வளோங்கண்ணா?
கால் கிலோ 150 வரும்.
ஒன்லி டேஸ்ட் மட்டும்தான், எதுவும் வாங்கலை, அப்படியே கிளம்பி போயிட்டோம்.
கருப்பட்டி உண்டு, கருப்பட்டி கருப்பு.
அண்ட் கேர்ள்ஸ், இந்த கடையில் எல்லாமே கம்மி ரேட்டு தான். வந்தீங்கன்னா இந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க, எல்லாமே கம்மி ரேட்டுக்கு தான் கிடைக்குது. அண்ட் இந்த கடை தான் பார்க்க கொஞ்சம் ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப தான் எடுத்துட்டு
அப்புறம் இங்கே கலர் கலர் அப்பளோலாம் கட்டி வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும், வாங்கிட்டு போங்க.
இருக்காங்க. மாடி உண்மைதான், இங்கேயே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
பழைய காலத்து மிட்டாய்ங்க எல்லாமே.
நாங்கள் வாங்கலை, இங்கேயும் வீடியோ ஒன்லி தான். இந்த கேம் என்ன அவ்வளோ கஷ்டமாக, யாருமே வின் பண்ண மாட்றாங்க.
அடிக்கிற போட்டிதான் உளுந்து போயிருந்தாங்க.
ஃபஸ்ட் டைம் மிஸ் பண்ணிட்டான், பட் செகண்ட் டைம் பிடிச்சிட்டான்.
கையில அமௌண்ட் வச்சிருக்கியா?
இதுதான் முக்கியம், ஏன்னா இங்கே தான் வெறும் கேம்ஸ் இருக்குது, ஸ்னோஃபால் இருக்குது, எல்லாமே இருக்குது. எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஏன்னா இங்கே தான் எல்லோரும் என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு கேம்ஸும் விளையாடிட்டு இருந்தாங்க.
அண்ட் ஃபைனலி இதோட முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக கேமோட நம்ம அப்படியே வெளியே போகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றிகள் பல.